இன்றைய வசனம் 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். நீங்கள் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறாரென்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவாலயம் அல்லது வழிபாட்டு கூடம் என்பது எல்லா மனிதர்களுக்கும் ஆறுதலை தரக்கூடிய இடமாக இருக்கிறது. மனதில் உள்ள கவலைகளை, கண்ணீரை கொட்டி தீர்க்கிற இடமாகவும், விடைதெரியா கேள்விகளுக்கு விடை தருகிற இடமாகவும், வழிதெரியா வாழ்க்கைக்கு வழிகாட்டுகிற இடமாகவும் இருக்கிறது. ஆலயத்திற்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு திரும்புகிற போது ஒரு இனம் புரியாத அமைதி மனதில் தங்கி விடுகிறது. வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி நடந்திட ஆற்றல் கிடைக்கிறது. அத்தகைய சிறப்புமிகு ஆலயத்தை யூதர்கள் எப்படி பார்த்தார்கள்? இயேசு எப்படி பார்த்தார்? நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்பதை பார்ப்போம். யூதர்களுடைய பாஸ்கா விழா விரைவில் வரவிருந்ததால் இயேசு எருசலேமுக்கு சென்றார். கோவிலில் ஆடு, மாடு, புறா விற்போரையும் அங்கே உட்கார்ந்து இருந்து நாணயம் மாற்றுவோரையும் கண்டார். அப்போது கயிறுகளால் ஒரு சாட்டை பின்னி அவர்கள் எல்லோரையும் கோவிலில் இருந்து துரத்தினார். ஆடு மாடுகளையும் விரட்டினார். நாணயம் மாற்றுவோரின் சில்லறை காசுகளையும் அவை இருந்த மேசைகளையும் கவிழ்த்து போட்டார். அவர் புறா விற்பவர்களிடம், இவற்றை இங்கிருந்து எடுத்து செல்லுங்கள், என் தந்தையின் இல்லத்தை சந்தையாக்காதீர்கள் என்று கூறினார். யூதர்கள் அவரை பார்த்து, இவற்றையெல்லாம் செய்வதற்கு உமக்கு உரிமை உண்டு என்பதற்கு நீர் காட்டும் அடையாளம் என்ன என்று கேட்டார்கள். அதற்கு இயேசு மறுமொழியாக, இக்கோவிலை இடித்து விடுங்கள், நான் 3 நாளில் கட்டிவிடுவேன் என்றார். அப்போது யூதர்கள், இந்த கோவிலை கட்ட 46 ஆண்டுகளாயிற்றே, நீர் இதை 3 நாளில் எழுப்பி விடுவீரோ என்று கேட்டார்கள். ஆனால் அவர் தம் உடலாகிய கோவிலை பற்றியே பேசினார் என்பது அவர்களுக்கு புரியவில்லை. இதில் இயேசு கோபப்படுவதை பார்க்கிறோம். அமைதியையும் கனிவையும் தனது வாழ்நாள் முழுவதும் வெளிப்படுத்திய இயேசு கோபப்படுகிறாரே, அது நியாயமா என்ற கேள்வி நம்மில் பலருக்கு தோன்றலாம். ஆனால் இயேசு எதற்காக கோபப்பட்டார் என்பதை சிந்தித்து பார்க்கும்போது நமக்கு புரியும். இயேசு ஆலயத்தை தன் தந்தையின் இல்லமாக பார்த்தார். எனவேதான் அதனை வியாபார கூடமாக பார்த்த யூதர்கள் மீது கோபம் கொண்டார். அதனால்தான் அவரது கோபம் சாதாரணமாய் இல்லை, கடுமையாக இருந்தது.
சாட்டையால் அவர்களை அடித்து விரட்டினார். அவர்களின் பொருட்களை கவிழ்த்து போடுகிறார். இதன் மூலம் இயேசு தன் தந்தையின் இல்லமாகிய ஆலயத்திற்கு எத்தகைய முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார் என்பது தெரிகிறது. இது மட்டுமன்று, நம் கண் எதிரே நடக்கும் அநீதியைக் கண்டு அமைதியாய் இருக்காமல் குரல் கொடுக்க வேண்டும் என்கிற செய்தியையும் இயேசு நமக்கு தருகிறார். இயேசுவின் சாட்டையடி யூதர்களுக்கு மட்டுமல்ல, மக்களின் நம்பிக்கையை பயன்படுத்தி ஆலயங்களை வியாபார கூடமாய் மாற்றும் ஒவ்வொருவருக்குமே பொருந்தும். தனது உடலை இயேசு கோவிலாகவே பார்த்தார். தன்னில் இருக்கும் இறைவனை நற்செயல்களால் வெளிப்படுத்தி நடமாடும் ஆலயமாகவே வாழ்ந்தார். அவ்வாறு வாழ நமக்கும் அழைப்பு விடுக்கிறார். நாம் நமது உடலில் இறைவன் தங்கியிருக்கிறார் என்பதை நம்புகிறோமா? அப்படி நம்பினால் நம்மில் இருக்கும் இறைவனை நமது நல்ல செயல்களால் நமக்கு அடுத்து இருப்பவருக்கு வெளிப்படுத்தி இருக்கிறோமா? சிந்திப்போம். அன்பு, அமைதி, இரக்கம், மன்னிப்பு, சமத்துவம் ஆகிய இறைத்தன்மைகளை அனைவருக்கும் வெளிப்படுத்துவோம். நடமாடும் ஆலயங்களாக வாழுவோம். ஜெபம். தகப்பனே, உம்முடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தினால் எங்கள் குடும்பம், சகோதர சகோதரிகள் மற்றும் அன்பு நண்பர்களை ஆசீர்வதியும். இந்த ஜெபத்தை இப்போது கேட்டுக்கொண்டிருப்பவருக்கு சுகம், ஜீவன், பலன் தந்து இவர்களின் இருதயத்தின் வேண்டுதல்களை நிறைவேற்றும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.